ஜாக் மற்றும் பீன் ஸ்டாக் ஜாக் தனது தாயுடன் அமைதியான கிராமத்தின் ஓரத்தில் உள்ள சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தார் அவர்கள் ஏழைகள் ஆனால் அவர்களின் வீட்டில் எப்போதும் சிரிப்பு நிறைந்திருந்தது அவர்களின் ஒரே செல்வம் ஒவ்வொரு காலையிலும் பால் தரும் ஒரு பழுப்பு நிற பசுவாக இருந்தது ஜாக் ஒரு நாள் தாய்க்கு சிறந்த வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று கனவு கண்டான் ஒரு மாலை தாய் ஆழ்ந்த நெடுங்கசியுடன் கூறினாள் ஜாக் நம்ம பசுவை விற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அடுத்த நாள் காலை ஜாக் பசுவை பிடித்துக் கொண்டு சந்தைக்கு சென்றான் அப்போது அவன் ஒரு மர்மமான மனிதரை சந்தித்தான் இந்த பீன்கள் மந்திரம் என்று அந்த மனிதன் சூரிய ஒளியில் மினுமினுக்கும் பீன்களைக் காட்டி மெதுவாக சொன்னான் ஆர்வத்தால் நிறைந்த ஜாக் எந்த தயக்கமும் இன்றி பசுவை பீன்களுடன் மாற்றிக்கொண்டான் ஜாக் பெருமையுடன் பீன்களை காட்டியபோது தாயின் கண்கள் அதிர்ச்சியால் பெரிதாகின இந்த நம்ம பசுவ குடுத்துட்ட என்று அவள் குரல் நடுங்கி கேட்டாள் கோபத்தில் அவள் பீன்களை ஜன்னல் வழியாக வெளியே எரிந்து கண்ணீர் வடித்தபடி திரும்பினாள் ஜாக் படுக்கையில் படுத்து காற்றின் சத்தத்தை கேட்டுக் கொண்டிருந்தான் மனம் கனத்தும் வருத்தமுமாக அந்த விடியற்காலையில் அறை முழுவதும் ஒரு பச்சை ஒளி பரவியது ஜன்னலுக்கு வெளியே மேகங்கள் வரை சென்ற பெரும் கொடி நின்றிருந்தது துடைத்து அது கனவாக இருக்கலாம் என நினைத்தான் ஆனால் அந்த கொடி காற்றில் ஆடியும் பிரகாசித்தும் இருந்தது அது உண்மையாகவே இருந்தது மெதுவாக காற்று அவன் கன்னத்தை வருடியது மென்மையான மேகங்கள் அவன் கால்களின் கீழே மிதந்தன கிராமம் ஒரு சிறிய புள்ளி போல் தொலைவில் தோன்றியது பானம் கை நீட்டினால் தொடக்கூடியது போல இருந்தது மூடுபனி மற்றும் ஒளியை தாண்டி ஜாக் ஒரு புதிய உலகிற்குள் சென்றான் மேகங்களின் மேல் வானத்தில் மிதந்து கொண்டிருந்த ஒளி பொங்கும் ஒரு கோட்டை இருந்தது அதன் உயர்ந்த கோபுரங்கள் பனிமூட்டத்தில் ஒளிர்ந்தன ஜாக் மேகங்களில் கால் வைத்தபடி பயமும் ஆச்சரியமும் கலந்த இதயத்துடன் நின்றான் அவனுக்கு முன் இருந்தது கனவு நனவானது போல தோன்றியது கோட்டைக்குள் நுழைந்த ஜாக் ஒரு பெரிய நாற்காலியின் பின்னால் மறைந்தான் திடீரென்று இடியனும் ஓசை போன்ற ஒரு குரல் மண்டபம் முழுவதும் ஒலித்தது மனிதனின் வாசனை எனக்கு தெரிகிறது இன்று ராட்சசன் கத்தி தரை அதிர்ந்தது ஜாக் மூச்சை நிறுத்தி அவன் தன்னை காணாமல் போக வேண்டும் என்று மனம் முழுவதும் பிரார்த்தித்தான் ராட்சசன் ஒரு பெரிய மேசையில் அமர்ந்து ஒரு பொற்கோழியும் மினுமினுக்கும் வீணையையும் பார்த்தான் முட்டையிடு என்று கட்டளையிட்டான் உடனே கோழி ஒரு பொன்முட்டை வைத்தது பாட்டு பாடு என்றவுடன் வீணை மென்மையான இசையை வாசித்தது ஜாக்கின் கண்கள் பிரகாசித்தன இந்த பொக்கிஷங்கள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் என்று அவன் உணர்ந்தான்